எஸ்டர்டே Coolie படத்தில் மலையாளம் ஆக்டர் சௌபின் ஷாஹிர் நடிக்கிறதா நியூ போஸ்டரோட ப்ரொடக்ஷன் கம்பெனி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா நடிக்கிறதா ஒரு நியூ போஸ்டரோட Coolie டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. போஸ்டர் பார்க்க சூப்பராக இருக்கு. ரட்சகன், பயணம், தோழா மாதிரியான படங்களுக்கு அடுத்து தமிழில் நாகார்ஜுனா பண்ணுற நாலாவது மூவி தான் Coolie. ப்ளஸ் சேகர் கம்முலா டைரக்ஷனில் தனுஷ் நடிக்கிற குபேரா படத்துலையும் நாகார்ஜுனா நடிச்சிட்டு இருக்கிறாரு. லோகேஷ் அவருடைய படங்களில் பெரும்பாலும் மலையாள நடிகர்களை தான் கேஸ்ட் பண்ணுவார். லியோவில் கூட பாலிவுட் ஹீரோ சஞ்சய் டத்தை கேஸ்ட் பண்ணியிருந்தார். பட் Coolie படத்தில் தான் ஒவ்வொரு லாங்குவேஜிலிருந்தும் ஒவ்வொரு ஹீரோவை இறக்கிக்கிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்தோடைய ப்ரீவியஸ் மூவி ஜெயிலரில் யூஸ் பண்ண மெத்தடை Coolie படத்துலேயே சன் பிக்சர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஜெயிலரில் பிக் ஸ்டார்ஸ்னு சொல்லப்படுற ஜாக்கி ஷெராஃப், மோகன்லால், சிவராஜ்குமார், சுனில்னு நடிச்சிருந்தாலும் எல்லாத்துக்குமே சாட்டிஸ்ஃபையான ரோல் அண்ட் ஸ்க்ரீன் டைம் இல்லை. இது எனக்கு டிசப்பாயிண்டடாக இருந்தது. இது போலலாம் கூலியில் இல்லாமல் எல்லா ஹீரோக்களுக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை எதிர்பார்க்கலாம். Coolie படத்தில் நாகார்ஜுனோடைய கேரக்டர் நேம் சைமன். Coolie டீசரை லான்ச் பண்ணுறப்ப லோகேஷ் கனகராஜ் டிஸ்கோங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த வார்த்தையுடைய ஒவ்வொரு லெட்டரும் ஒவ்வொரு கேரக்டர் நேமை குறிக்கும் போலங்க. எக்ஸாம்பிளுக்கு டிங்கிறதுக்கு சௌபின் ஷாஹிருடைய கேரக்டர் நேம் தயாலை குறிக்குது. எஸ்ங்கிறது நாகார்ஜுனுடைய கேரக்டர் நேம் சைமனை குறிக்குது. அப்படின்னா நாளைக்கு இந்த வாரத்தில் வர எந்த லெட்டருடைய கேரக்டர் நேமை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, அந்த கேரக்டரை பண்ண போகிறது எந்த ஹீரோ, அந்த ஹீரோ எந்த லாங்குவேஜை சேர்ந்தவராக இருக்க போகிறாருன்றது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.